இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் புலம்பெயர காத்திருப்போருக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். தனிமையில் வாழ்ந்த முதியவர் தடியால் அடித்து படுகொலை. பிரான்ஸ் நாட்டின் நிரந்தர குடியிருப்பு அனுமதி அட்டைகள் தொடர்பில் விசேட அறிவித்தல். கோட்டபாய ராஜபக்சவை காப்பாற்றிய இலங்கையின் நீதித்துறை, சபையில் ஸ்ரீதரன் காட்டம். பிரித்தானிய பொதுத் தேர்தலுக்கான காலம் அறிவிப்பு. பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கையினை கட்டுப்படுத்த அந்நாட்டு அரசு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன் ஒரு முயற்சியாக பிரித்தானிய அமைச்சர்கள் ஆங்கில புலமை இல்லாத புலம்பெயர்ந்தோருக்கு சிக்கலை உருவாக்கும் ஒரு அதிரடி நடவடிக்கைக்கு திட்டமிட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் ஏற்கனவே பிரித்தானியா சர்வதேச மாணவர்களுக்கு பல கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்த நிலையில் பிரித்தானியாவில் படித்து பட்டம் பெற்ற பட்டதாரிகள் கூட பிரித்தானியாவில் 2 ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டுமானால் அதற்கு தகுதி பெற ஆங்கில மொழி தேர்வுகள் எழுதி வெற்றி பெற வேண்டும் என்ற விதியை பிரித்தானிய அமைச்சர்கள் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளனர். இதேவேளை ஆங்கில புலமை கொண்ட மிகச்சிறந்த சர்வதேச மாணவர்களை மட்டுமே பிரித்தானியாவில் தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அந்நாட்டு தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு 13 ஜம்பெட்டா வீதியில் உள்ள தனது இல்லத்தில் வாழ்ந்து வந்த 67 வயதுடைய நபர் ஒருவர் தடியால் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காவல்துறைக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் உயிரிழந்த நபர் தனது வீட்டில் தனியாக வசித்து வந்ததாகவும் அவர் டி ஜஸ்டின் பெர்னாண்டோ என அடையாளம் காணப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. அவரது வீட்டில் காயங்களுடன் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது. பிரான்ஸ் நாட்டில் 10 ஆண்டுகள் செல்லுபடியாகும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி அட்டை வைத்திருப்பவர்கள் அவற்றை காலாவதி திகதிக்கு முன்னர் புதுப்பிக்க வேண்டும் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்சில் Carte de Resident de 10 ans, la Carte de Resident longue durée UE மற்றும் the Carte de Resident permanent என 3 வகையான நிரந்தர குடியிருப்பு அனுமதி அட்டைகள் வழங்கப்படுகின்றன. இவை ஐரோப்பிய ஒன்றியதாரர் அல்லாதவர்களுக்கு வழங்கப்படும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி அட்டைகளாகும். அத்துடன் இந்த அனுமதி அட்டைகள் வைத்திருப்போர் தொழில் புரிபவராக இருந்தாலும் தொழில் புரியாதவராக இருந்தாலும் பிரான்சில் வாழ்வதற்கு இந்த அட்டைகள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றன.
இருப்பினும் இந்த அட்டைகள் காலாவதியாவதற்கு குறைந்தபட்சம் 2 மாதங்களுக்கு முன் அவற்றை புதுப்பித்தல் அவசியமாகும். அவ்வாறு புதுப்பிக்கவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் 180 யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே நிரந்தர குடியிருப்பு அனுமதி அட்டையானது காலாவதியாகும் கடைசி நிமிடம் வரை காத்திருக்காமல் முன்கூட்டியே புதுப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. மிருசுவில் படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்கிய இலங்கையின் சட்டம் கோட்டபாய ராஜபக்சவுக்கு பொது மன்னிப்பை வழங்கியமை நீதித்துறையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சி. ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். மிகப்பெரிய கொலை குற்றவாளி தண்டிக்கப்படவில்லை. அவர்களுக்கான தண்டனை உடனடியாக வழங்காமல் அவருக்கு விடுதலை வழங்கப்படுகின்றது எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் நடந்த படுகொலைகளுக்கு இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. பலரும் நீதிக்காக போராடி வருகின்றனர். இலங்கையில் நீதி மரணித்துவிட்டது. ஆனால் நாட்டில் புதிய புதிய சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றன. இலங்கையில் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. சுற்றறிக்கை ஒன்று வெளியிடும் போது தனி சிங்கள மொழியில் மட்டும் வருகின்றது. அண்மையில் அரசு தலைவர் செயலகத்தால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை கூட தனி சிங்களத்தில் மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவில் அடுத்த பொது தேர்தல் எதிர்வரும் ஜூலை 4ஆம் திகதி நடைபெற இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் இந்த அறிவிப்பை திடீரென வெளியிட்டுள்ளார். இதனிடையே ஆளும் கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியை விடவும் வெற்றி வாய்ப்பு லேபர் கட்சிக்கு இருப்பதாகவே கூறப்படுகின்றது. இதுவரையான கருத்து கணிப்பில் லேபர் கட்சி 44% கன்சர்வேட்டிவ் கட்சி 23% உள்ளது. இந்த நிலையில் விலைவாசி உயர்வு பெருமளவு சரிவை சந்தித்துள்ள நிலையிலேயே தேர்தல் அறிவிப்பு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் மார்ச் மாதம் 3.2% இருந்த விலைவாசி உயர்வு இன்று வெளியான அறிக்கையில் 2.3% என பதிவாகியுள்ளது. அதாவது இங்கிலாந்து வங்கியின் 2% என்ற இலக்கை மிகவும் நெருங்கியுள்ளதாகவே நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் தேர்தல்களில் கடும் பின்னடைவை எதிர்கொண்டுள்ள கன்சர்வேட்டிவ் கட்சி பரப்புரையில் மக்கள் ஆதரவை பெற முடிந்தால் மட்டுமே ஆட்சியை தக்க வைக்க முடியும் என்ற நிலை உள்ளது. இதேவேளை ரிஷி சுனக் கட்சி 474 கவுன்சிலர்களை இழந்துள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சியின் 105 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இனி போட்டியிடுவதில்லை எனவும் அறிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.